உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், தினமும் அன்றாட வாழ்க்கையில் பல நபர்களை கொன்று வருவது இந்த கொடிய நோயான ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு நோய். இந்த மாரடைப்பு நோயானது மூன்று விதமாக மனிதர்களை தாக்குகிறது. அதாவது முதல் வகை மினிமம் அட்டாக் என்று சொல்வார்கள், அதாவது மைல்டு அட்டாக். இந்த மைல்டு அட்டாக் என்பது மார் வலிக்கும், நெஞ்சு வலிக்கும். மருத்துவமனைக்கு சென்றால் மருத்துவர்கள் சொல்வார்கள், ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, சிகிச்சையை தொடங்குங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரு வகை. ரெண்டாவது வகை மீடியம் அட்டாக். நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு நல்லா தெரியும். ஹாஸ்பிட்டலுக்கு உடனே புறப்பட்டு போயிடணும். அரை மணி நேரத்துக்குள்ளே டாக்டராண்ட போயிடணும். உயிருக்கு எந்த வித ஆபத்து வராமல் உயிர் பிழைச்சிக்கலாங்க. ஆனால் இந்த மூன்றாவது விதமான ஹார்ட் அட்டாக், அதாவது மேக்சிமம் அட்டாக் என்று சொல்வார்கள், அது வந்து சைலண்ட் கில்லருங்க. ரகசியமாக மனிதனை கொன்னுடும். ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு 2-3 நிமிஷத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா அவர்கள் இறந்து போயிடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மீடியம் அட்டாக்காக இருந்தாலும் சரி, இந்த மேக்ஸிமம் அட்டாக்காக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய நாட்டுப்புற வீட்டு வைத்தியம் என்னவென்றால், மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு முன்பதாக மருத்துவமனைக்கு செல்லும் வரை அவர்கள் உயிரை காப்பாற்றி வைத்து கொள்ள நாம் செய்ய வேண்டியது வீட்டு எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான், குறு மிளகுத்தூள், பெப்பர் பவுடர். அந்த பெப்பர் பவுடரை ஒரு சிட்டிகை அளவு எடுத்து அந்த நோயாளியுடைய நாக்குக்கு அடியில் வைத்து விட வேண்டும். அதன் பிறகு அந்த விரலை, அந்த பெப்பர் தூள் எடுத்த விரலை நோயாளியுடைய மூக்கில் வைத்து அதை அந்த மணத்தை, அந்த பெப்பர் தூளுடைய மணத்தை அவர்கள் மூர்க வைக்க வேண்டும். அவர் மூக்கில் வைத்து கொண்டே மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். அப்படி செய்தோமானால் மருத்துவமனைக்கு செல்லும் வரை, டாக்டர் இடம் என்று சென்று ட்ரீட்மெண்ட் எடுக்கும் வரை அவர்களுடைய உயிரை காப்பாற்றி வைக்குங்க இந்த பெப்பர் தூளானது, குறுமிளகு தூளானது. ஆகையினால் இதய நோயாளிகள் என்று தெரிந்தால் அவர்கள் வீட்டில் எப்போதும் கைக்கு கிடைக்கும்படியாக பெப்பர் தூள், குறுமிளகு தூளை வைத்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லைங்க, வெளியில் போகும்போதும் ஊர் பயணங்கள் ட்ராவல் பண்ணும்போதும் அப்படிப்பட்ட இதய நோயாளிகள் கையிலேயே இந்த பெப்பர் தூளை வைத்து கொண்டு வெளியில் செல்வது, பயணம் செய்வது மிகவும் நல்லதுங்க. இந்த நல்ல செய்தியை வீடியோவாக வெளியிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.